ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி குருதசை, குருதசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். இது நன்மை செய்யக்கூடிய கிரகமா அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வேற எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட, அதாவது எட்டாம் அதிபதியாக வந்தாலும் சரி, ஆறாம் அதிபதியாக வந்தாலும் சரி, அந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட, கெடுபலன் செய்யக்கூடிய பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட நல்ல பலன்களை கொடுத்துரும். அப்படி பார்த்தாக்கா இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை. இதே லக்கணத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர் தான். முதல் தர யோகாதிபதினு கூட சொல்லிக்கலாம். அதாவது செவ்வாய், குரு இவங்கெல்லாம் வந்து நல்ல பலன்களை கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த தசை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் இப்போ அஷ்டம சனி வேற போயிட்டுருக்கு. ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு, ராசியிலே வந்து கேது பகவான், ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான். இது எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த நல்ல பலன்கள் அப்படிங்கிறது எப்படின்னாக்கா, உங்களுடைய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கொஞ்சம் அந்த கெடுபலன்களை செய்யக்கூடிய தசையாக இருந்தால் கூட, இப்போ பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இந்த ராகு பகவானுக்கு ஒன்பதாம் பார்வையாக ராகு பகவானுக்கு இருக்கிறதுனால இது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் தசை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த தசை குரு தசை அவயோகத்திலிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ அவயோக பலன்களை ஒரு சில பேருக்கு கொடுத்துட்ருக்கும். கோச்சார ரீதியாக ஒரு நல்ல இடத்துல இருந்துச்சுனாக்கா அந்த அவயோக பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும். இது அந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல எல்லாமே பாவகிரகங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த பாவகிரகம் கோச்சார ரீதியாக பாதிக்கப்படும் இல்லையா? இப்போ அந்த பலன்களும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருதசை அப்படிங்கிறது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பது வயசுக்குள்ள அதுக்குள்ளதான் இந்த குருதசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இது மக நட்சத்திரக்காரர்களுக்கு என்னன்னாக்கா அறுபத்தி ஆறு டு எண்பத்தேழு அப்படி வரும். அதனால எண்பத்தேழு எண்பத்தெட்டு அந்த வயசுக்குள்ளதான் இந்த தசா புத்தி அப்படிங்கிறது நடக்கும் குரு தசையில. உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்போ கோச்சார ரீதியா நல்லா இருக்குன்னு எடுத்துட்டா கூட ஒரு சில பேருக்கு வந்து நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு பலன், அறுபது வயசுக்கு மேலே எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் ஒரு பலனா, ரெண்டு பலனா பார்ப்போம். நாற்பது வயசுக்கு மேலே இந்த குரு தசையில இருக்கிறீங்க, ஒரு சில பேருக்கு இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் தான் குரு. வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல அமர்ந்து தசை நடத்தினால் அப்போ அவயோக பலன்களை கொடுத்துருக்கும். ரொம்ப கஷ்டமான பலன்களே நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். தசா புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா இப்போ அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. அதே தசா நடத்தக்கூடிய தசாநாதனுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லை, மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சு, சனியோட தொடர்புல இருந்துச்சு, ராகு கேதுவோட தொடர்புல இருந்துச்சு, மறைமுக ஸ்தானத்துல இருந்தாலே போதும். இப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறது கடுமையா பாதிக்கும். அஷ்டம சனி எப்படி பாதிக்கும் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திரம், அந்த புத்தி நடத்தக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறி இருக்கு, அந்த நட்சத்திராதிபதியோட காரகத்துவங்கள் என்ன, இந்த குருவுடைய காரகத்துவம் என்ன. ஏன்னா குரு வந்து அஷ்டமாதிபதி, மெயினாக அதை தான் எடுத்துக்கணும். அஷ்டம சனி வரும்போது அஷ்டமாதிபதியோட தசையை தான் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது கொடுக்கும். ஐந்து கூடைய பலனை தசை நல்லா இருந்தால் கொடுக்கும், இல்லைன்னா இல்லை. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு, அந்த நட்சத்திராதிபதியோட காரகத்துவங்களை வச்சு தான் அந்த பலன்கள் கொடுக்கும். இப்போ ஏழாம் அதிபதி நட்சத்திரம், கலத்திரபாவாதிபதி நட்சத்திரம், ரெண்டாம் அதிபதி நட்சத்திரம், இது மாதிரி இருந்துச்சுனாக்கா குடும்ப வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் அதிபதி நட்சத்திரம், நாலாம் அதிபதி என்னக்கா செவ்வாயோட நட்சத்திரம். நான் இந்த ராசிக்கு நான் சொல்றது உங்க லக்னத்துக்கு அதே நாலு கூடைய நட்சத்திரம், லக்னத்துக்கு நாலு இல்லை லக்னத்துக்கு பத்து, தொழில், இது மாதிரி வேலைனா நாலாம் இடம், தொழில்னா பத்தாம் இடம், இந்த ரெண்டு பாவத்துக்கு அதிபதியோட நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திலிருந்து தசை நடத்தும் போது இப்போ அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா இப்போ ஒன்று வேலை பாதிக்கும் ஒரு சில பேருக்கு, இல்லைன்னா தொழில் பாதிக்கும். அது நல்லா இருந்துச்சுனாக்கா வேலையும் கொடுக்கும், நல்ல ஒரு ப்ரொமோஷனும் கொடுக்கும், அப்படியும் எடுத்துக்கணும் உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. தொழில் சாணம் நல்லா இருந்துச்சுனாக்கா இப்போ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துட்டு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தப்ப தொழிலையும் வேலை வாய்ப்பிலையும் கை வைக்காது. திருமண வாழ்க்கையில ஏழாம் இடம் இல்லைன்னா ரெண்டாம் இடம் பாதிப்புகள் இருந்தாலோ, செவ்வாய் உங்க சுய ஜாதகத்துல ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ, இல்ல நீசமாக்கி இருந்தாலோ, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ உண்டான காரகத்துவம் அப்படின்னாக்கா மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மணி லாக்காவும் இல்லைன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கும். எல்லாமே கலப்படமாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒரே பலன்களை கொடுக்காது. எல்லாருக்குமே திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வந்து மணி லாக்காவுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு உண்டான கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு வந்து மணி லாக் ஆகிறது, கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது. இது வரைக்கும் நல்லா பணம் வந்துட்டே இருந்தது, அந்த வழியில ஒரு வேலை ரீதியாக இல்லை தொழில் ரீதியாக ஒரு பணம் வந்துட்டே இருந்தது, திடீர்னு பார்த்தா தடங்களாகுது, அது வரல அப்படின்னாக்கா அது செவ்வாய் காரணம். அதே சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இது மாதிரி நிறைய கொடுத்துரும். அது மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துரும். கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகம் காரகத்துவம் துண்டிக்கப்படும். அதாவது கேது கட் பண்ணி விட்டுரும், ராகு வந்து பூஸ்ட் பண்ணி விட்டுரும், அதை வளர்க்க வச்சிடும். ராகு கிட்ட சேர்ந்துட்டு இருந்ததுனாக்கா வேற ஒரு தொடர்பு கொடுத்து தனியாக தேவையில்லாத பிரச்சனைகளை அப்படி கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு சந்தேகம் வந்து பிரச்சனை வர்றது, இல்லை ரெண்டு பேருக்கு ஒத்து வராமல் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். எல்லாருக்குமே ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது, உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. இது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா குரு தசை இந்த ராசிக்கு நன்மை தான் செய்யும். சிம்ம ராசிக்கு குரு தசை நல்லது, இல்லை வேற ஒரு லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு வந்து குரு நன்மை செய்வார், குரு தசை போயிட்டு இருக்கு நல்லா தானே இருக்கணும், நமக்கு ஏன் இப்படி இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இப்போ கோச்சாரத்திலையும் பதினோராம் இடத்துல குரு குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதை கொடுக்கும் இதை கொடுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஏன் கொடுக்கலன்னா அந்த காரகத்துவத்துக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இப்போ அஷ்டம சனி கையில் எடுத்துக்கும். அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் சனி பகவான் தான் உங்களுக்கு கொடுக்கணும். டோட்டலாகவே அந்த பலன்களை சனி பகவான் தான் கொடுக்கணும். அந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அதுவும் சனி பகவான் தான் கொடுக்கும், தசையும் கொடுக்கும். அதாவது நல்லா இருக்கக்கூடிய காரகத்துவம், திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்க நல்லாவே இருக்கும். இப்போ வந்து சுப விசேஷம் நடக்கிறது அது மாதிரி நிறைய நடக்கும். வேலை வாய்ப்பு சொல்லக்கூடிய கிரகம் நல்லா இருக்கா, வேலையில வந்து ப்ரொமோஷன் அது மாதிரி கிடைக்கும், சம்பள உயர்வு அது மாதிரி. தொழிலில் நல்லா இருக்கா, தொழில் நல்லா கொடுத்துரும். அது நல்லா இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் தடங்கள், வேலை போகிறது, இது மாதிரி அஷ்டம சனியில் வேலை போகிறது இது மாதிரி. ஆனால் எல்லாருக்குமே சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு அஷ்டம சனியில் அந்த அளவுக்கு கொடுத்துரும், ப்ரொமோஷன்லாம் கொடுக்கும், அது மாதிரியும் கொடுக்கும். ஆனால் அஷ்டம சனி முடியும் போது தான் அது வேலையில பஞ்சாயத்து வைக்கும், அது மாதிரி இருக்குது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இதில் குருதசை பின்னாடி வரக்கூடிய குருதசை உடல் நலத்தை கண்டிப்பாக பாதிக்கும். கடன் பிரச்சனை அதிகமாக கொடுக்கும். எதுக்காக கடன் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த வருமானம் வராமல் அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும், வட்டி அதெல்லாம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதல் கவனம் தேவை. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. இந்த காலகட்டங்களில் மனசளவில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. நோய் நொடி பிரச்சனைகள் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து வேலையில் இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு வேலை போனால் கூட வேலை கிடைச்சிடும். ஆனால் நீங்களாக வேலை விட்டு போகிறது நல்லது கிடையாது. நீங்கள் வேலையை விட்டு வந்துட்டீங்கன்னாக்கா அந்த வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் இந்த குரு தசையில். உங்களுக்கு அவயோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, யோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா ஏதோ வேலை போயிட்டுருக்கு, பரவாயில்ல, முன்ன மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் அஷ்டம சனி வந்தாலும் பரவாயில்ல, ஏதோ உடல்நல தொந்தரவு கொடுக்குது, மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, மன அழுத்தம், பரவாயில்ல, பசங்க ஏதோ இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு போயிடும். அவங்களுக்கு சுப விசேஷம் அப்படியே ஓட அதுக்கே சரியாக இருக்கும். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்லை வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அது இதுன்ட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது. குடும்பம்னாக்கா உங்களுக்கு மட்டுமே பிரச்சனை இல்லை, பசங்க, மனைவி, மக்கள், அதாவது பொண்ணு பொண்ணு கொடுத்த இடம், பையனை கட்டின இடம், ஏகப்பட்ட ஒரு நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு இல்லையா? அது எல்லாமே கலந்து தானே வரும். அது மேலே அது ஞாபகம் போயிட்டு அது அப்படியே போயிடும் ஃபுல்லாகவே. உங்களுக்கு எதுவும் பெருசாக கஷ்டம் வைக்காது. நல்ல தசையாக இருந்தால் ஒரு சுப விசேஷம் நடக்கிறது, பசங்களுக்கு வந்து வண்டி வாகன சேர்க்கை, வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அவயோக தசையாக இருந்தால் அவயோகத்திலேருந்து தசை பண்ணா, இது அவயோக தசைன்னு சொல்ல முடியாது, இது யோக தசை தான். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமாதிபதி தசை. இது உங்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்குதுன்னா, இப்போ வந்து குரு நல்லா இருக்கு, குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் ஏன் எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நல்லாவே இருக்கு அப்படின்னு இப்போ போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கு தசா புத்தி அப்படின்னு எடுத்துக்கணும். நல்லா இல்லை கஷ்டப்படுற அப்படின்னாக்கா அதுக்கு அவங்களுக்கு உண்டான பலன்கள் என்னன்னாக்கா அவங்களுக்கு சுய ஜாதகம் வலுவில்லாமல் இருக்கும். இப்போ அஷ்டம சனி அவங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை கொடுத்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். மனசளவில் பாதிப்பு, இல்லைன்னா நோய் நொடி பிரச்சனைகள், அது எங்கே சம்மந்தப்பட்டிருக்கும், ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தா நோய், வழக்குகள், அப்படி இல்லைனாக்கா ஒரு சின்ன சின்ன வியாதி, ஏதாவது செலவுகள் அது மாதிரி வச்சுனே இருக்கும். எட்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கனாக்கா சொல்லவே தேவையில்ல, மன அழுத்தம், அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, இது மாதிரி இந்த சுய ஜாதகத்தில் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு தசையானது. குரு தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னாக்கா கோச்சாரத்தில் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் தசாபுத்தி உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும். தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இருந்தாலும் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. முடிஞ்ச அளவு கோயில் குளம் போயிட்டு வர்றது நல்லது. தியானம், யோகா இது மாதிரி பண்ணிக்க, எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை கொடுக்கும். அதாவது அறுபது டு எண்பது பின்னாடி வரக்கூடிய guru thisai நல்லாவே இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த guru திசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அந்த ஆறு வருடம் அப்படிங்கிறது உங்கள் லக்கணத்துக்கும் உங்கள் ராசிக்கும் நல்ல அமைப்பில் இருக்கான்னு பார்த்துங்க. அந்த ஆறு வருடத்துல அதாவது சுக்கிர புத்தியிலிருந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் உங்கள் லக்னத்துக்கோ இல்லை இந்த குரு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் அந்த ஆறு வருடம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி போயிடும் பெருசா. அது மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா டோட்டலாகவே அந்த ஆறு வருடமும் கஷ்டத்தை கொடுத்துட்டே வரும். அதனால எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிட்டு இப்போ தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு என்ன ஒரு பலன்களை கொடுக்கணுமோ அந்த பலன்களை கோச்சார ரீதியாக வரக்கூடிய அந்த குரு பதினோராம் இடத்துல ராசியில் இருக்கக்கூடிய கேது, இந்த கேது பற்றி நான் அதிகமாக பேசவே இல்லை.
ஏன்னாக்கா கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன், அது வந்து மாதம் ஒரு பலன்களை கொடுக்கும். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான், அவர் வந்து நிரந்தரமாக அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டம சனியை பற்றி மட்டும்தான் நான் அதிகமாக பேசியிருக்கிறேன். இப்போதைக்கு நடக்கக்கூடிய காலத்தில் இந்த அஷ்டம சனி இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை உங்களுக்கு தசாபுத்தி சரியாக இருந்தால் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.